இப்ப TTV வேற பாஜக கூட்டணியில இருக்கிறாரு, அதிமுக பாஜக சார்பா இருக்குன்னு அவர் ஏதோ ஒரு கருத்து சொல்லிட்டே இருக்காரு TTV தானே.
அதாவது எப்படின்னா, ஒரு குழந்தை வந்து வீட்டை விட்டு வெளியில வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கு, தங்கத்தோடு போட்டு, புரியுதா அவனுக்கு?
ம்.
அந்த தோடை திருடுறதுக்கு பல பேர் ட்ரை பண்ணுறாங்க. அந்த அதிமுகன்ற தோடை திருடுறதுக்கு, திருடிட்டு போகிறதுக்கு சாக்லேட் கொடுத்து பார்க்குறான்.
ம், ம்.
பாப்பா வா, அவங்க அப்பா அங்கே நிற்கிறாருன்னு கூப்பிட்டு பார்க்குறான். அந்த குழந்தை வந்து மிக தெளிவாக இருக்கு, போக மாட்டேன்.
ம்.
அந்த குழந்தை தான் எடப்பாடி. எடப்பாடி போட்டிருக்க தோடு தான் அதிமுக. அதை திருடுறதுக்காக அந்த எடப்பாடிக்கு ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க.
ம்.
தினகரனை விட்டு பேசி, பாப்பா அவங்க அப்பா அங்கே நிற்கிறார் வரியா அப்படின்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க.
ம். ம்.
சசிகலா விட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க. OPS வச்சு மிரட்டி பார்க்குறாங்க. அந்த குழந்தை வரமாட்டேன் மாமா வரமாட்டேங்குது.
<laughs>
இப்போ கடைசியாக பிஜேபிக்காரன் என்ன பண்ணா, குழந்தையே தூக்குங்கடான்னா தோடை இருக்கிறதுக்கு இவ்வளோ பேர் பார்த்தா அப்படியே தூக்குடா குழந்தைய அப்படின்ற மாதிரி இப்போ பிளான் பண்ணியிருக்காங்க.
அப்படியே தூங்குற.
அதிமுகன்ற குழந்தைய தூக்குங்கடா, சும்மா தோடை கலட்டுறேன்னு சொல்லி ஒருத்தன் போய் ஐஸ்கிரீம் அது நல்லா தின்னுபிட்டு அப்படியே ஐஸ்கிரீம் வாங்கி திங்குது, இதை வாங்கி திங்கி சாக்லேட்டை தின்னுட்டு வரமாட்டேங்குது.
ம். ம்.